Hello friends, Mango jackfruit Utsava அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூரில் ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மாம்பழத்துலேயும் பலாப்பழத்துலேயும் செஞ்ச நிறைய ரெசிபிஸ் வந்துட்டு ஸ்டால்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற ஸ்டால்ஸும் நிறையா இருந்தது. துணிமணிகளுக்காக இருக்கட்டும், இல்லை வீட்டு உபயோகப் பொருட்களாக இருக்கட்டும். இதில் பார்ட் 1ல் வந்துட்டு நான் ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பார்ட் 2ல் இந்த ஈவெண்ட்டில் நான் பார்த்த டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட் எல்லாத்தையும் உங்கள் கூட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க குயிக்காக ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இது நார்மல் லைஃப்பில் இவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹெல்த்து ட்ரிங்க், ஜாம் இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வச்சுருக்காங்க. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ கோட் மில்க் பவுடர் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு Bernoulli தியரி யூஸ் பண்ணிவிட்டு இவங்க வந்துட்டு 3 பென்ஸ் வச்சுருக்காங்க, டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ளோ பென் அப்படின்னு சொல்லிட்டு 3 பென்னு வந்துட்டு ஸ்கெட்சோடு கொடுத்துட்றாங்க. அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை, ஸ்டார் அந்த மாதிரி நம்ம வந்துட்டு கட் பண்ணி அந்த ஷேப்பை வந்துட்டு பேப்பர் மேலே வச்சு ப்ளோ பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஷேப் கிடைக்கிற மாதிரி. நானும் ப்ளோ பென் ஒன்று வாங்கிட்டேன். நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் இதை நான் அப்லோட் பண்ணுறேன். நல்லாயிருக்கு, நான் யூஸ் பண்ணியும் பார்த்துட்டேன். இப்போ வந்துட்டு அரிசியோட உமி தவிடு இருக்கு இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி பண்ண கப்ஸு இதெல்லாமே ஈகோ ஃப்ரெண்ட்லி கப்ஸ் வச்சுருக்காங்க. ஹாப்காம்ஸ் அப்படிங்கிறது கர்நாடகா கவர்மெண்ட்டோடது. அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், ஹெல்த்து ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி நிறையா வந்துட்டு ப்ராடக்ட்லாம் ஹாப்காம்ஸில் வச்சுருக்காங்க. இப்போ பொரிக்கு நாம் போவோம். பொரி செக்ஷனில் மசாலா பொரி கலந்துக்கிட்டு இருந்தாங்க. மாங்காய், கேரட்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா பொரி கலந்து கொடுத்தாங்க. இதை பார்த்த உடனே என்னோடய ஊர் சேலங்கிறதுனால எனக்கு எங்கள் தள்ளுவண்டி கடையில் சாப்பிட்ட தட்டுவடை செட்டும் மசாலா பொரியும் ஞாபகம் வந்துருச்சு. மேங்கோ ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறதுனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறையா வெரைட்டியில் வந்துட்டு மாங்காய் ஊறுகாய் வச்சுருந்தாங்க. அதே போல் பலாக்காயிலையும் நிறைய சிப்ஸ் வகைகள்லாம் இருந்தது. இது வந்துட்டு நம்ம பச்சை மொச்சக்கொட்டை சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு ஃப்ரை பண்ணி அதுலேயுமே வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. கால் கிலோ 200 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்தாங்க. இது உடம்புக்குமே ரொம்ப நல்லது, இந்த பச்சை பயிரை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறது. இதெல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்துட்டு அல்வா மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த Bernoulli தியரியில் யூஸ் பண்ண ப்ளோ பென் இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். மேஜிக் டவல் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இது வந்துட்டு ட்ரை ஷீட் மாதிரி தான் இருந்தது. 100 ரூபா ரேஞ்சில் வச்சுருந்தாங்க. இது வந்து நம்ம கிச்சனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், காருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் நம்ம தலையை வந்துட்டு ரொம்ப ஈரமாக இருந்தால் அதையுமே இந்த ஷீட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து துவட்டி எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. தண்ணியை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஷீட் வந்துட்டு 100 ரூபா ஒரு sheet. Magic sheet, all purpose sheet அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க.
இளநியை பார்த்திங்கன்னா நம்ம கொடுவாள் வச்சு வெட்டி அப்புறமேட்டு அதுலேருந்து தண்ணியை எடுத்து ரொம்ப கஷ்டப்படணும். அதுக்கு வந்துட்டு ஒரு டூல் மாதிரி வச்சுருக்காங்க. இளநியில் எந்த சைடு வேணாலும் இதை வச்சு நம்ம ஒரு ஓட்டையை போட்டு தண்ணியை மட்டும் அழகாக எடுத்துக்கிட்டு இளநியை நம்ம தூக்கி போட்டுறலாம். அந்த மாதிரி ஒரு சின்ன டூல் வச்சுருந்தாங்க. அதுவும் 100 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா 20 ரூபா ஐட்டங்க. எல்லாமே 20 ருபீஸ் தான். எந்த ஐட்டம் வேணாலும் எடுத்துக்கலாம். இது எல்லாமே 20 ரூபா ஐட்டமில் வச்சுருந்தாங்க. இது எல்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஐட்டம் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்கள் 20 ருபீஸ்க்கு. அப்புறம் நாம் இப்போ நம்ம ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு வந்தோன்னா நிறைய குர்தாஸ்லாம் வச்சுருந்தாங்க, டாப்ஸ் வச்சுருந்தாங்க. இவங்க எல்லாமே வந்துட்டு ஆக்ராலேருந்து வந்திருக்காங்க. அதனால சிக்கன் கறி ப்ராடக்ட்லாம் கூட நிறைய வச்சுருந்தாங்க. சிக்கன் கறியில் பண்ண குர்தா, லாங் டாப்பு இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த ஈவெண்ட்டை என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care.